பிரியமானவர்களே, பல வகையான ஊழியங்கள் உண்டு. நம்மை உயர்வாக கருதி பிறரை தாழ்வாக நினைக்காமல் கஷ்டமான இடங்களில் ஊழியம் செய்பவர்களை, ஆண்டவருக்காக வாழ்பவர்களை நாம் உற்சாகப்படுத்தி விசுவாசத்தில் நிலைத்திருக்க உதவ வேண்டும் என்று நாம் பார்க்கின்றோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் முதல் பதினாறாம் வசனம் வரை உள்ள வசனங்களை நாம் வாசிப்போம். அப்பொழுது சீமோனும் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்று பிலிப்பை பற்றி கொண்டு அவனால் நடந்த அடையாளங்களையும் பெரிய அற்புதங்களையும் கண்டு பிரமித்தான். சமாரியர் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டதை எருசலேமில் உள்ள அப்போஸ்தலர்கள் கேள்விப்பட்டு பேதுருவையும் யோவானையும் அவர்களிடத்திற்கு அனுப்பினார்கள். இவர்கள் வந்த பொழுது அவர்களில் ஒருவனும் பரிசுத்த ஆவியை பெறாமல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானத்தை மாத்திரம் பெற்றிருந்தவர்களாக கண்டு அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்காக ஜெபம் பண்ணினார்கள். பேதுரு யோவானின் வருகை என்று நாம் இந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம். சமாரியாவில் பிலிப்பு செய்த ஊழியத்தால் அநேகர் ஆண்டவரை விசுவாசித்து ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறி ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று நாம் வாசிக்க கேட்டோம். ஊழியக்காரன் பிலிப்புவையும் புதிய விசுவாசிகளையும் சந்தித்து உற்சாகப்படுத்தவும் பலப்படுத்தவும் இந்த அப்போஸ்தலர்கள் இருவரும் இங்கு வந்தார்கள் என்று நாம் காண முடிகிறது. ஆகவே உற்சாகப்படுத்தவும் பலப்படுத்தவும் என்று நாம் பார். பிலிப்பு கூட எத்தனையோ கடினமான பாதை வழியாக தான் சென்றிருப்பார். இந்த இடத்திலே வந்து ஊழியம் செய்யும் பொழுது அவரை பலப்படுத்துவதற்காக வந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாமும் கூட இப்படி கடினமான பாதையில் செல்பவர்களையும் ஊழியர்களையும் மூத்த விசுவாசிகள், மூத்த ஊழியர்கள் அவர்களை சந்தித்து உற்சாகப்படுத்துவது நல்லது. இதை நாம் செய்கிறோமா என்று நம்மை நாமே சிந்தித்து பார்ப்போம். வசனம் பதிமூன்றில் நாம் பார்க்கும் பொழுது சீமோனும் தனது சுய வாழ்வை மேன்மைப்படுத்தவும் பணத்துக்காகவும் ஆண்டவரை விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்று பிலிப்புடனே கூட இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அந்த பிலிப்பு செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் அற்புதங்களும் அடையாளங்களும் மக்கள் அவனை பின்பற்றுவதும் அவனுக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஆகவே என்னை விட இவன் பெரிய காரியங்களை செய்கிறானே என்று சொல்லி சீமோன் அந்த பிலிப்புவை பற்றி கொண்டான் என்று பார்க்கின்றோம். பிலிப்பு தன்னை மகிமைப்படுத்தவில்லை, ஆண்டவரின் நாமத்தை மகிமைப்படுத்தினான். பொதுவாக நாம் பாவ வாழ்க்கையை விட்டு ஆண்டவரை விசுவாசித்து ஞானஸ்நானம் பெறும்போது ஆண்டவரின் பிள்ளைகள் என்று நாம் வெளியரங்கமாக அறிக்கை பண்ணுகிறோம். அதன் பிறகு பரிசுத்த ஆவியானவர் நம் உள்ளத்தில் வந்து தங்குவதற்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே நம்முடைய சரீரம் பரிசுத்த ஆவி வாசம் பண்ணும் ஆலயமாக இருக்கிறது. ஆகவே நம்முடைய சரீரத்திலே நாம் இடம் கொடுத்தால்தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக வந்து வாசம் பண்ணுவார். பிரியமானவர்களே, இவ்வுலக வாழ்வின் மேன்மைக்காக மட்டும் ஆண்டவரை பின்பற்றாமல் நித்தியத்திற்கும் நாம் அவரை பின்பற்றுகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரோடு வாழும் வாழ்வு என்றும் நிலைத்திருக்கும். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, கஷ்டத்தில் இருக்கும் சக விசுவாசிகளை சந்தித்து உற்சாகப்படுத்தி பலப்படுத்த உதவும் பிதாவே, ஆமேன்.